நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடல் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? விசையுறு பல்தினை போருளோ வேண்டியபடி செலு உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். தசையினை தீ சுடினோ சிவ சக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதோ தடையுளதோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி. இனிய காலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்களுக்கும் தோழிக்கும் இனிய வணக்கமும் நன்றியும் மகிழ்ச்சியும். இன்றைய நாளிலே மிக ஒரு உன்னதமான நாளாக என்னுடைய வாழ்வில் நான் இன்று கருதுகின்றேன். அன்பு சகோதரி, அருமை தோழி, என்னுடன் சக பணியாளராக பணியாற்றிய பேராசிரியர், கவிஞர், எழுத்தாளர் ஜே நிஷாந்தினி அவர்களுடைய யாத்ரீகனின் மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி என்ற கவிதை நூல் இப்போது உங்கள் முன்பாக வெளியீடு செய்யப்பட்டது. இதை பார்க்கின்றவர்களுக்கு இது ஒரு சாதாரண நிகழ்வாக தோன்றலாம். ஒரு நூல் எழுதி ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கின்றார், அதை வெளியிட்டிருக்கின்றார், ஒரு அம்மையார் பெற்றிருக்கின்றார் என்று. இதன் பின்பு இருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் வரலாற்றிலும் இலக்கியத்திலும் ஒரு கண்டறியாத புதுமையாக இருக்கிறது. இலக்கிய சந்திப்பினுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது சந்திப்பிலே உங்களையெல்லாம் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு இன்று கிடைத்தது. பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் என்ற இந்த அமைப்பு பெரும் புகழோடு செயல்பட்டு வரக்கூடிய ஒரு இலக்கிய அமைப்பு. ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு மொழியின் கலை வடிவங்கள், இலக்கிய வடிவங்கள் எல்லாம் எத்துணை தூரம் தொடர்ந்து வீச்சு பெற்று புறப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அதை சரியான முறையிலே வெளியிடுவதற்கும் மக்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் இலக்கிய அமைப்புகளினுடைய தேவை மிக மிக இன்றியமையாதது. அந்த அமைப்புகளினுடைய பணியினால்தான் புதிய புதிய படைப்பாளர்கள் உருவாகிக் கொண்டே இருக்கிறார்கள். அதைத்தான் படைப்பிலக்கியம் என்று வரலாற்றிலே பேசுகின்றோம். சங்கப்பாடல்கள் தொட்டு ஓவியங்கள், கலைகள் எல்லாமே படைப்பிலக்கியம்தான். ஆனால் படைப்பிலக்கிய வகைகளிலே மாறுபாடுகள் ஏற்று ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நூற்றாண்டிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு கடிதம் கூட படைப்பு இலக்கியமாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். முகநூலிலே எழுதக்கூடிய வலைப்பூக்களையும் நாம் ஒரு படைப்பிலக்கியமாக ஏற்றுக்கொள்கிறோம். இப்படி தொடர்ந்து தன்னுடைய பாதையிலே தமிழ் இலக்கியம் பெரும் பயணத்தை செய்து நாம் இன்று இந்த அமைப்பிலே அமைப்பின் மூலமாக பல்வேறு நூல்களை களம் கண்டு எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்துவதோடு அவர்களுடைய நூல்களையும் வெளியிட்டு பெரும் சாதனையை செய்து வரக்கூடிய இந்த இலக்கிய வட்டத்தை நான் மனமாற பாராட்டுகின்றேன். அதில் இன்று இன்று வெளியிட்ட இந்த இரண்டு நூல்களும் மிக மிக அழகான அம்சங்கள் உடையவை. ஒரு நூலை அற்புதமாக அந்த நூலை அதனுடைய பெயரும் நல்ல குறியீட்டு பொருள் இருக்கக்கூடிய ஒரு பெயரை வைத்திருக்கின்றார்கள். கனல் எரியும் வேங்குழல். வேங்குழலே மூங்கில்தான். இந்த காட்டில் எந்த பூ எந்த பூ முல்லா புல்லா எந்த விறகு பூ புல்லாங்குழலாக போகிறது என்று எழுதி சென்றார் கவிஞர் அறிவுமதி. ஆனால் இந்த வேங்குழலே கனல் எரியக்கூடியதாக இருக்கிறது. அது மூங்கிலா அல்லது புல்லாங்குழலா என்று எப்படி தீர்மானிப்பது? கனல் எரியும் வேங்குழலை, அதில் பிறப்பது இசையா எரிமலையா என்றெல்லாம் இந்நேரம் வரைக்கும் நாம் அவருடைய கவிதைகளை எல்லாம் கேட்டோம். இந்த இரண்டு வெளியீட்டையும் அன்பு பெரியோர்களை நீங்கள் எல்லோரும் கண்டீர்கள். ஒரு வெளியீடு மொத்த குடும்பத்தினரும் சமூகமாக வந்து அதை மகிழ்வோடு கொண்டாடி தீர்த்தார்கள். அற்புதமான ஒரு நிகழ்வு, கண்ணில் கண்ணில் நிறைந்த ஒரு நிகழ்வு, மனம் நிறைந்த ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்விலே அடுத்த நூலை வெளியிடும் பொழுது இலக்கிய அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவருமாக இணைந்து அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த நூலை வெளியிட்டார்கள். ஒரு நூலை சொந்த குடும்பத்தினர் வெளியிட, மற்றொரு நூலை சொந்த குடும்பத்திலிருந்து மட்டுமல்லாமல் அந்த நூலை எழுதிய எழுத்தாளரே இங்கு வரவில்லை. அந்த நூலை எழுதிய எழுத்தாளரே இங்கு இல்லை. அதை பெற்றுக்கொள்ளும் முகமாகத்தான் நான் வந்தேன். ஆனால் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் அன்பு தோழர் பூபாலனும் அன்பு தோழர் அம்சப்பிரியாவும் இணைந்து தோழர் கரீமோடு அந்த நூலை வெளியிட்டார்கள். அற்புதமான முன்னெடுப்பை செய்தார்கள். பூபாலம் என்றாலே தொடக்கம் என்று பொருள். எல்லாவற்றையும் தொடங்கி வைக்கின்ற ராகம் அது. பூபால ராகத்தில்தான் காலையிலே நாம் பாட வேண்டும். காலையிலே பாடுகின்ற ராகங்களில் முதன்மை தலைமை பூபாலத்துக்குத்தான் உண்டு. அந்த பூபாலத்துக்கு அடுத்ததாக பாடக்கூடியது அம்சம், அம்சவத்தினி என்பார்கள் அதை. அப்படி அந்த இரண்டு ராகத்தின் பெயர்களிலே அவர்கள் இணைந்து விடியலை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் படைப்பாளர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, கவிஞர்களுக்கு என்றுதான் எனக்கு தோன்றியது. அந்த இரட்டையர்கள் செய்து கொண்டிருக்கின்ற பணிகளையும் அவர்களுடைய பண்பையும் பணிவையும் பார்க்கும் போதெல்லாம் அந்த வகையிலே நான் அவர்களுக்கு நான் ஏற்புரையாக பேசியிருக்க வேண்டும். அவர்கள் பேசி முடித்த பிறகு, ஆனால் திடீரென்று என்னை வாழ்த்துரை என்று அழைத்தவுடன் நான் அதை எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் இதைத்தான் நான் சொல்ல வேண்டும் என்று இருந்தேன். நான் என் உங்களிடமெல்லாம் பகிர்ந்து கொள்ள நிஷாந்தினி என்னை இந்த பாடலை பாடி வர வேண்டும் அம்மா என்று கேட்டுக்கொண்டார்கள். அவருக்கு மிக பிடித்த பாடல். என்னை கல்லூரியிலே இருக்கும் பொழுதெல்லாம் இந்த பாடலையும், துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து அந்த பாடலையும், புதியதோர் உலகு செய்வோம், இந்த மூன்று பாடலையும் அடிக்கடி என்னை மதிய உணவு பொழுதிலே பாடச் சொல்லி நிஷாந்தினி கேட்பார்கள். அந்த நினைவாக அவர்கள் இதை பாடச் சொன்னார்கள். யாத்ரீகனின் மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி என்ற அந்த பெயர் தேர்விலே நீங்கள் எல்லோரும் எவ்வளவு இணைந்து அதை செய்தீர்கள் என்பதையெல்லாம் நான் அறிவேன். அற்புதமான ஒரு தலைப்பு. திரும்பி வர முடியாத, திரும்பி வருவதற்கு ஒரு இடம் இல்லாத ஒரு பயணத்தைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் சொல்லிக் கொள்கிறோம், புறப்படுவதற்கும் திரும்பி வருவதற்கும் ஒரு இடம் எனக்கு இருக்கிறது என்று. ஆனால் சொல்ல முடியாது. யாத்ரீகனுக்கு அப்படி ஒரு புறப்பாடு இல்லை, திரும்பி வருவதற்கான ஒரு இடமும் இல்லை. அவன் வழியிலே காணுகின்ற மஞ்சள் பட்டாம்பூச்சி அதுவும் ஒரு குறியீட்டு பொருள். வான்கோவினுடைய கவிதையிலே பார்க்கும் பொழுது, அவன் ஓவியத்திலே பார்க்கும் பொழுது அவன் மஞ்சள் நிறத்தை மிக கொண்டாடுகிறான். சூரிய பிரகாசமாக அவன் எல்லாவற்றுக்கும் மஞ்சள் நிறத்தை வலித்து போட்டு வைத்து விடுவான். எப்படியாடா எல்லா பொருளுமே மஞ்சள் நிறம், நிலாவை கூட மஞ்சள் நிறத்திலே வரையக்கூடிய மனநிலை உடையவனாக வான்கோவினுடைய பித்து கவிதை மனநிலை அவனுடையது. அதைத்தான் நான் இதிலே மஞ்சள் நிற பட்டாம்பூச்சியிலே பார்த்தேன்.
பட்டாம்பூச்சி தேனை சேகரிக்கின்றது. யாத்ரீகனுடைய பட்டாம்பூச்சியாக இருந்தாலும் அது தேனை சேகரிக்கின்றது. அதுவும் கவிதை பித்துரைய மஞ்சள் பட்டாம்பூச்சி சேகரி சேகரித்த தேன் துளிகளை எல்லாம் அற்புதமான கவிதை நூலாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் வெளியிட்டிருக்கிறது, வெளியீடு செய்திருக்கிறது இன்றைய நாள். இதற்காக நான் மனமார்ந்த நன்றியை எங்கள் கல்லூரியின் சார்பாகவும் நிஷாந்தினியின் சார்பாகவும் என் சார்பாகவும் நீண்ட நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நூலை குறித்த உரையை உங்கள் முன்பு வழங்குவதற்காக நான் வழிவிட்டு செல்லுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சூழ்நிலைக்கு ஏற்ற பாடல், மனதை ஈர்த்த பாடல், மனதை கலங்க செய்த பாடல், பாடலோடு குறுமை மிக சிறப்பாக அமைந்திருந்தது. இப்பொழுது நூலை அறிமுகம் செய்ய வருகிறார் மிகச்சிறந்த கவிஞர் சா. பிரியா.